நீ தான் ஹீரோவா?
ஆமாம் சார்.
நான் தான் உனக்கு ஃப்ரண்ட் கேரக்டர் ஆக்ட் பண்றேன்.
ஆ
எத்தனையோ ஹீரோக்கள் ஜீரோவா இருக்காங்க, அது ஞாபகத்துக்கு இருக்கட்டும்.
ஆ
கிளைமாக்ஸே நான் தாயா.
ம் ஆ
ஓகே, பேமெண்ட்டை கரெக்ட் பண்ணிக்கியா? மறந்துடாதயா. பேமெண்ட் வரட்டியா? போறியா?
சார், உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன்.
ஆரம்பிச்சிட்டாயா?
எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுங்க சார்.
ஐயோ, நான் தான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன்ல, டைரக்டர்கிட்ட சொல்லி உனக்கு ஒரு நல்ல கேரக்டர் வாங்கி தரேன்னு. அப்புறம் என்ன?
பார்த்துக்கங்க சார், இந்த அல்லக்கை கேரக்டராக இல்லாமல் ஒரு நல்ல கேரக்டராக போட்டு விடுங்க சார்.
அது என்ன கேரக்டர்ல அல்ல கை நொல்ல கை, எல்லா கேரக்டரும் நல்ல கேரக்டர் தான்யா. நல்ல கேரக்டரா வரும்போது கண்டிப்பா கூப்பிடுறேன். அப்படி போய் ஓரமா உட்காரு போ.
Excuse me sir.
S, என்ன வேணும்?
என் பேர் ஏகலைவன். டைரக்டர் சாரை பார்க்கணும்.
எது டைரக்டர் சாரை பார்க்கணுமா? எதுக்காக பார்க்கணும்?
அதை அவர்கிட்ட தான் சொல்ல முடியும்.
நடிக்க சான்ஸ் கேட்டு வரும்போது இவ்வளோ தெனாவட்டா? ஹலோ, டைரக்டரை பார்க்கறது என்ன அவ்வளோ ஈஸின்னு நினைச்சிங்களா? நடிக்க சான்ஸ் கேட்டு வரும்போது ஒரு பணிவு வேணா.
சார், நான் யாருன்னு தெரியாம நீங்க பேசுறீங்க.
நீங்க என்ன ரஜினி சாரா இல்ல கமல் சாரா பார்த்தோன்னே தெரியறதுக்கு?
சார், நான் நடிக்க வரல.
ஓ, அசிஸ்டன்ட் டைரக்டர் சான்ஸ் கேட்டு வந்திருக்கியா? அப்படி போய் ஓரமா நில்லு, பேக்கப் ஆனதும் டைரக்டர் சொல்றேன், அப்புறமா வந்து பாரு.
சார், நான் யாரு என்னன்னு தெரியாம பேசுறீங்க. பின்னால ரொம்ப வருத்தப்படுவீங்க.
ஹலோ ப்ரொடக்ஷன், ஒரு சேர் கொண்டு வா.
சார் இந்த கொண்டு வரேன் சார்.
யோ, பேசிக்கிட்டு இருக்கல, அப்புறம் என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
இந்தாங்க சார்.
ஆ ஆ தம்பி, அப்படியே ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வா.
சார் Okay sir. யாருக்கு சார்? சாருக்கா?
டேய் அண்ணனுக்குடா, பேட்டா வாங்க வருவல்ல, அப்ப கவனிச்சுக்கிறேன் போ.
சரிங்க சார். சரிங்க சார்.
எனக்கு மட்டும் கொண்டாந்து கொடு.
Okay sir.
வரேன். சுக்ரன் சுக்ரன் ஏந்திரியா, கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்க, யார் பக்கத்துல இருக்கிறதுன்னு தெரியாம.
என்னம்மா இது? யாருமா அது?
தள்ளுங்க சார். சார் வணக்கம் சார். எப்போ சார் வந்தீங்க?
ஆ, வணக்கம். நான் ஜஸ்ட் இப்பதான் வந்தேன்.
டைரக்டர் பார்க்கணுமா?
ஆமா சார்.
உட்காருங்க சார்.
இல்ல, பேக்கப் ஆனதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும்னு அவர் சொன்னாரு.
சார் சார் பரவாயில்ல சார், உட்காருங்க சார்.
சார் சார் sir அவர் கிடக்குறாரு சார், நீங்க உட்காருங்க சார்.
பரவாயில்ல சார், பேக்கப் ஆனதுக்கு அப்புறமே பார்த்துக்கிறேன்.
லூசு சார், நீங்க உட்காருங்க சார். முதல்ல அறிவு இருக்கா உங்களுக்கு? அவர் முன்னால கால் மேல கால் போட்டு இருக்கீங்களே.
சொல்லவே இல்லையே சார். யாரு
அவரையா யாருன்னு கேக்குற? அட பாவி, நீ நானும் நிக்கிறதுக்கு காரணமே அவர் தான்டா. நின்னு போட படம் மறுபடியும் ஆரம்பிச்சதுன்னா யாரால? இவரால தான். இவர் தான் இந்த படத்துக்கு ஃபினான்ஸே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு.
சார்? என்ன மன்னிச்சிருங்க சார்.
சார், என்ன சார் இதெல்லாம்?
சார், நீங்க அப்பவே சொன்னீங்க பின்னால வருத்தப்படுவேன்னு. நான் தான் சார் கேட்காம விட்டுட்டேன். தயவு செஞ்சு நடந்ததை டைரக்டர்கிட்ட சொல்லிடாதீங்க சார்.
சார், முதல்ல அவர் எழுந்திருக்க சொல்லுங்க.
Thank you sir. Sukran Sukran ஏந்திருங்க
டைரக்டர்கிட்ட சொல்ல மாட்டேன், எழுந்திருக்க சொல்லுங்க முதல்ல.
என்ன மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் சார் நான் ஏந்திருப்பேன்.
சார். சொல்லிடுங்க சார்.
என்ன சார்? சரிப்பா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன்ப்பா, எழுந்திருப்பா.
இல்ல சார்.
அட எழுந்திருப்பா. இங்க பார், இனிமே யாராவது லொகேஷனுக்கு வந்து கேட்டாங்கன்னா யாரு என்னன்னு கேட்டு விசாரிச்சுட்டு அவங்களுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்கங்க, புரியுதா?
சார் இந்தாங்க சார் ஜூஸ்.
ஓகே சார். யோ
நீ வேற
சாரு குடு
இந்தாங்க சார்.
இல்ல இல்ல, எனக்கு வேண்டாம் சார்.
சார். சார் ப்ளீஸ் குடிங்க சார்.
சார். சார் ப்ளீஸ் சார், சாப்பிடுங்க சார்.
இல்ல இல்ல, சார் தான் ரொம்ப பிரியமா கேட்டாரு.
இனிமே நான் சொல்ற வரைக்கும் ஒரு பச்சை தண்ணி கேட்டா கூட நீ கொடுக்க கூடாது.
சரிங்க சார்.
அப்படிதான் அப்படிதான்.
ஆ
ராஜா சிரிச்சு பேசுங்க, அவங்கள பாருங்க, அப்படியே கை காட்டுங்க அங்க. அதான் அப்படியே ஏதாவது சுத்தி காட்டுற மாதிரி காட்டுங்க. குட். ராஜா தோல்ல கை போட்டு வாங்க. ஆ யா ஷோல்டர் கை போட்டுங்க, அப்படியே வாங்க. மாண்டாஜ் தான் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெருக்கமா வாங்க ரெண்டு பேரும். குட். குட்.
மேடம், நான் லொக்கேஷனில் தான் மேடம் இருக்கேன். ஆமாம் மேடம், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு ஷூட்டிங் எல்லாம். நோ ப்ராப்ளம், நல்லா போயிட்டு இருக்கு மேடம். இன்னும் சொல்ல போனால் நீங்களும் நானும் எதிர்பார்த்ததை விட நல்லா போயிட்டு இருக்கு. ஆமாம் மேடம், ரொம்ப சின்சியராக டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே மேடம், ஓகே. நீங்கள் தான் அனுப்புனீங்கன்னு நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். Okay madam, thank you.
Sir வணக்கம் சார்.
வாங்க வாங்க மது. அப்புறம் என்ன மது, உட்காருங்க.
இல்லை சார் பரவாயில்ல சார்,
அப்புறம் ஷூட்டிங்லாம் எப்படி போகுது?
பிரமாதமாக போயிட்டுருக்கு சார்.
ம், ஓகே,
சொன்ன டேட்டுக்கு முன்னாலேயே படம் முடிஞ்சிடும் போல் இருக்கு சார்.
Very good. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், டைரக்டர் 2-3 நாளாக தூங்கலையோ?
யூஸ்வலாக ஈவினிங் 6 o'clock backup ஆகிடும் சார்.
சரி,
என்னைக்காவது எக்ஸ்டீரியர் நைட் எஃபெக்ட் இருந்துச்சுன்னா தான் லேட் நைட் ஷூட்டிங் போடுவார். அப்போ கூட ரூமுக்கு போனோடனே மறுபடியும் அடுத்த நாள் சீனை பற்றி யோசிப்பார், டிஸ்கஸ் பண்ணுவார். அதே கான்சன்ட்ரேஷனோடய இருப்பார் சார் அவர். படம்னா அவருக்கு உயிர் மாதிரி.
ஷூட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலையோ?
இல்லை ஆமாம் சார்.
ஆஸ் ஏ ப்ரொடக்ஷன் மேனேஜரா இந்த படம் எப்படி போகும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ப்ரொடக்ஷன் மேனேஜராக மட்டும் இல்லை சார், கூடவே இருந்து அவர் இந்த படத்தை எப்படி இருக்கிறாருன்னு பார்க்குறேன் இல்லையா, தேட்டரில் உட்காந்து பார்க்குற ஒரு பாமர ரசிகனாக கூட சொல்கிறேன் சார், இந்த படம் நிச்சயமாக ஒரு சில்வர் ஜூப்ளி படம் சார்.
ஆ, ஆமாம், சொல்லுங்க. ஓ
தொடர்ந்து இவர் கூட நிறைய படம் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் சார்.
ஓகே, நான் வேணா ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து வைக்கட்டுமா?
எங்கிட்ட போய் இதெல்லாம் கேட்குறீங்களே சார்.
ம், <laughs> சும்மா கேட்டேன். ஓகே, வாங்க.
சரி சார், வரேன் சார்.
ஓகே, இதை மனப்பாடம் பண்ணுங்க.
Okay sir.
ஓ ஜீவா கொஞ்சம் பார்த்துங்க.
ஓகே சார், பார்த்துறேன்.
Hello sir, morning sir.
வாங்க வாங்க டைரக்டர் சார், உட்காருங்க.
Sorry sir, ஷார்ட்டில் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், அதான் உங்களுக்கு கவனிக்க முடியல.
ம், உட்காருங்க.
இது ரொம்ப முக்கியமான சீனு, நீங்கள் வாங்கல, மானிட்டர் பின்னாடி இருந்து பார்க்கலாம்.
இல்லை, நான் ஷூட்டிங் பார்க்க வரல. மிஸ்டர் ராஜசேகர் தான் போய் பார்த்துட்டு வாங்கன்னு கம்பல் பண்ணாரு, அதான் வந்தேன். அது மட்டும் இல்லை, உங்களை நேரில் பார்த்து பாராட்டணும்னு நினைச்சேன், அதுவும் ஒரு காரணம்.
என்ன சார் சொல்கிறீங்க? என்ன பாராட்டணும்னு நினச்சிங்களா? எதுக்கு ஏகலைவன் சார்?
<laughs> ஒரு ஆட்டோ டிரைவரா இருந்தும் வறுமையோடையும் லட்சியத்தோடையும் போராடி கடைசியா ஜெயிச்சிங்க பாருங்க. Hats off to you.
என்ன ஏகலைவன் சார், இதுக்கு போய் என்ன பாராட்டிக்கிட்டேன்? இன்னைக்கு சினிமா ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற முக்காவாசி பேர் இதை விட ரொம்ப பெரிய கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சவங்க. அவங்க பட்ட கஷ்டங்களோட எல்லாம் என்னுடைய இதை கம்பேர் பண்ணி பார்த்தா நான் அனுபவிச்ச கஷ்டம்லாம் சின்ன தூசி மாதிரி தான். என்ன, நம்ம படத்துக்கு ஃபைனான்ஸ் கிடைக்காம பாதியில் நின்று போச்சு பாருங்க. அப்பதான் நான் கொஞ்சம் மனசு தளர்ந்து போயிட்டேன். அப்போ நீங்க தானே ராஜசேகர் சார் மூலமா படத்துக்கு ஃபைனான்ஸ் ஏற்பாடு பண்ணீங்க. ஆக்சுவலா நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன், நான் தான் உங்களை பாராட்டணும். Hats off to you.
Bharath sir, சூரியனை யாராலையும் மறைக்க முடியாது. அதே மாதிரி உண்மையை யாராலையும் மறைக்க முடியாது. அதே மாதிரி தான் உங்களை மாதிரி திறமையானவங்களை யாரும் எதுவும் எப்பவும் தடுத்து நிறுத்த முடியாது.
அப்புறம் படம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கு இல்லையா? ஏன்னா பட்ஜெட்டை பற்றி கவலைப்படாம எவ்வளோ வேணா கொடுங்கன்னு எங்கள் எம்டி சொல்லியிருக்காரு. அது எங்கள் எம்டியோட ஆர்டர்.
அவசியம் இல்லை சார். சொன்ன நேரத்தில் சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளே இந்த படத்தை எடுத்து முடிச்சிருவோம். எல்லாம் நல்லபடியாக வந்திருக்கு, நல்லா முடிஞ்சிடும்.
ஓகே, அப்போ நான் கிளம்புறேன்.
Okay sir, thank you sir.
Wish you all success. Okay
Sir, Rajasekar சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொன்னதா சொல்லுங்கள். நான் அவர் விசாரிச்சதா சொல்லுங்கள்.
ஓகே, நிச்சயமா சொல்கிறேன்.
Okay sir, thank you sir, bye.
Okay, bye.
Cameraman sir, என்னப்பா கேமராமேன் சார் எங்க? கேமராமேன் சார், கேமரா சீக்கிரம் வாங்க சார்.
அதோ வரேன் சார்.
ஜீவா டைலாக் பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு சார். வாங்க வாங்கம்மா, இன்னொரு டைம் பார்த்துருமா சார்.
மிஸ்டர் டேனியல், நீங்க உங்க கம்பெனியை லாக் அவுட் பண்ண போறதா கேள்விப்பட்டோம். அது சம்பந்தமா உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
ஓ, ஐ see. நீங்கள் ஏதாவது ஒர்க்கர்ஸ் யூனியன் இல்லை ஸ்டாஃப் வெல்ஃபேர் போர்டு சார்பாக பேச வந்திருந்தீங்கன்னா என் மேனேஜர் பார்த்து பேசலாம். I am busy now.
Mister Daniel, நீங்க எப்படி உங்க கம்பெனியை ராங்கா ஜட்ஜ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி தான் எங்களையும் தப்பா ஜட்ஜ் பண்ணிட்டீங்க. நாங்க, ஐ மீன் எங்க மேடம் உங்க கம்பெனியை டேக் ஓவர் பண்றத பத்தி பேச வந்திருக்காங்க.
I am sorry, நான் சொல்கிறேனேன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. 40 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்த நாங்களே இந்த பிஸ்னஸை லாக் அவுட் பண்ண முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் எந்த தைரியத்தில் இதை டேக் ஓவர் பண்ண வந்திருக்கீங்க? உங்கள் பிஸ்னஸ் பேக்ரவுண்ட் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? இல்லை, மூட போகிற கம்பெனி விற்கிறது எனக்கு லாபம் தான். ஆனால் தெளிவில்லாதவங்க கிட்ட விற்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. தவிர கார்கோ பிஸ்னஸ் முன்ன மாதிரி இல்லை, ஏகப்பட்ட காம்படிஷன், எக்ஸசிவ் ஸ்டாஃப்ஸ், அது இதுன்னு over expenditure. But revenue is not up to the mark. உங்களை பார்த்தா பிஸ்னஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரியே தெரியல. உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள், வேற நல்ல பிஸ்னஸ் எல்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு ஐடியா தரேன். What do you say?
Thank you so much Mister Daniel for your concern. But எங்களுக்கு வேற எந்த பிஸ்னஸ் பண்ணுறதாவும் ஐடியா இல்லை. If you don't mind உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
Go ahead.
உங்க அப்பா ஆரம்பிச்சு வச்ச முதல் கம்பெனி இது. 40 வருஷமா நல்லபடியா தான் ரன் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ திடீர்னு இதை லாக் அவுட் பண்ணணும்னு நீங்க எடுத்த முடிவுக்கு என்ன காரணம்?
Simple, only loss. அப்புறம் ஓவர் காம்படிஷன். பழைய பிஸ்னஸ் எல்லாம் எதுக்கு மேடம்? இனோவேட்டிவாக திங்க் பண்ணணும். புதுசு புதுசாக இன்னைக்கு ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கணும். ஓல்ட் is கோல்டுங்கிறது பழமொழி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது பழைய மொழி. வேணும்னா ஓல்டு கோல்டுக்கு வேணா வேல்யூ அதிகம், நான் ஒத்துக்கிறேன்.
Sir, old is any day gold. ஆனா நாம தான் அதை ஏத்துக்க மாட்டேங்கிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஈஜிப்ட்ல இருக்கிற பிரமிட்ஸ் எடுத்துக்கோங்களேன். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டினது. ஆனா இன்னைக்கும் அந்த மாதிரி ஒரு பிரமிடை மனுஷனால உருவாக்க முடியாது. அதை நீங்க டெக்னாலஜின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆர்ட்னு நினைச்சாலும் சரி. நம்ம நாட்டிலே இருக்கிற தாஜ்மஹால் எடுத்துக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு மான்யூமெண்ட்டை நம்மளால கட்ட முடியுமா? கட்டணும்னு நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஹென்ரி ஃபோர்டோட பேசிக் மாடல் ஆஃப் கார் இன்னைக்கும் அதை மாத்த முடியாது. அதோட ஆதாரத்துல தான் காரெல்லாம் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இலக்கியங்கள் இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்டா வந்த எந்த ஒரு டெக்னாலஜியாலையும் இலக்கியங்களை பீட் பண்ணவே முடியாது. இப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா ஓல்ட் is கோல்டுன்னு?
மேடம், நீங்கள் யார், என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
I'm Pavithra alias Pooja, Pavithra சாஃப்ட்வேர்ஸோட MD.
I am sorry madam, Singapore Pavithra softwares தானே?
எஸ்,
ம்,
மேடம், ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வீக் உங்கள் கம்பெனி ஜிஎம்மை சந்திக்க சிங்கப்பூர் போகிறதா இருந்தேன். நீங்கள் யார் என்னன்னு தெரியாமல் ஏதேதோ பேசிட்டேன் madam.
that's okay.
it's all right. உட்காருங்க mister Daniel.
Thank you sir.
Madam, அப்போ ஃபைனல் பண்ணிடலாம்ல?
ஆ, பண்ணிடலாம்.
ஃபைனல் என்ன மேடம் ஃபைனல்? நீங்கள் என்ன விலை கேட்குறீங்களோ சொல்லுங்கள், அந்த விலைக்கு நான் கொடுத்துட்டு போயிடுறேன்.
Are you sure mister Daniel?
Yeah, 100% madam.
இதில் உங்களுக்கு முழு சம்மதம் தானே?
கண்டிப்பாக.
ஓகே, அப்புறம் நம்ம எதுக்கு வெயிட் பண்ணணும்? மிஸ்டர் ஏகலைவன், இந்த கம்பெனியோட டேக் ஓவருக்கான எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் வர திங்கக்கிழமைக்குள்ள ஃபினிஷ் பண்ணிடுங்க.
மேடம். Okay madam.
நான் ஏன் திங்கக்கிழமைன்னு சொல்றேன்னா, அன்னைக்கு தான் உங்க அப்பாவுடைய நினைவு நாள்.
ம்,
கிராண்டா ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணி பழைய ஸ்டாஃப் எல்லாரையும் வர சொல்லிட்டு புது கம்பெனிக்கான ஜிஎம் அன்னைக்கே செலக்ட் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஓகே தானே?
okay madam.
And உங்க அப்பா சொன்ன மாதிரி, அவர் ஆசைப்பட்ட மாதிரி நீங்க கம்பெனியை விட்டாலும் கம்பெனி உங்களை கைவிடாது. ஸோ if you wish, புது கம்பெனிக்கு நீங்களே சிஇஓவா இருக்கலாம்.
Thank you so much madam. But அந்த தகுதி எனக்கு இல்லை மேடம். பிஸ்னஸ் மேன்னா சேல்ஸ் அண்ட் ஷேர்ஸை தவிர சென்டிமெண்டெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவனா. ஆனால் இப்போ சென்டிமெண்ட்டில் நம்ப ஆரம்பிச்சிருக்கேன். என்னை நம்ப வச்சிருக்கீங்க.
Well said mister Daniel. அப்போ we'll meet on Monday.
Yeah, okay, thank you.
Okay, good luck.
Nice to meet you sir.
Thank you Daniel.